அன்பிற்குரியவர்களே, நெஞ்சார உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். பொதுக்காலத்தினுடைய பதினான்காவது ஞாயிறு இந்த ஞாயிறு. இந்த ஞாயிறுக்குரிய இறைவார்த்தையை கேட்டு அதனுடைய பலனை நிறைவோடு பெற்றுக்கொள்ள ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். இப்பொழுது எசேக்கியேல் தீர்க்கதரிசி நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க நாம் கேட்போம்.
தங்களிடையே ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தைகள் இரண்டு முதல் ஐந்து வரை. அந்நாட்களில் ஆண்டவர் என்னோடு பேசுகையில் ஆவி என்னுள் புகுந்து என்னை எழுந்து நிற்கச் செய்தது. அப்போது அவர் என்னோடு பேசியவற்றை கேட்டேன். அவர் என்னிடம், மானிடா, எனக்கெதிராக கிளர்ச்சி செய்யும் இனத்தாராகிய இஸ்ரேல் மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். இன்று வரை அவர்களும் அவர்களுடைய மூதாதையரும் எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து கலகம் செய்துள்ளனர் என்றார். வன்கண்ணும் கடின இதயம் கொண்ட அம்மக்களிடம் நான் உன்னை அனுப்புகிறேன். நீ அவர்களிடம் போய் தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே என்று சொல். கலக வீட்டாராகிய அவர் செவி சாய்த்தாலும் சாய்க்காவிட்டாலும் தங்களுடைய ஓர் இறைவாக்கினர் வந்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ளட்டும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று இருபத்து மூன்று. ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும்.
விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன்.
ஆண்டவரே, எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும். நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனம் உவந்து பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னிரண்டு, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பத்து வரை. சகோதரர் சகோதரிகளே, எனக்கு அருளப்பட்ட ஒப்பு உயர்வற்ற வெளிப்பாடுகளால் நான் இருமாப்பு அடையாதவாறு பெரும் குறை ஒன்று என் உடலில் தைத்த முள்போல் என்னை வருத்தி கொண்டே இருக்கிறது. அது என்னை குத்தி கொடுமைப்படுத்த சாத்தான் அனுப்பிய தூதனைப் போல் இருக்கிறது. நான் இருமாப்பு அடையாதிருக்கவே இவ்வாறு நடக்கிறது.
அதை என்னிடமிருந்து நீக்கி விடுமாறு மூன்று முறை ஆண்டவரிடம் வருந்தி வேண்டினேன். ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனம் உவந்தே பெருமை பாராட்டுவேன். அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆகவே என் வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் கிறிஸ்துவை முன்னிட்டே நான் அகமகிழ்கிறேன். ஏனெனில் நான் வலுவற்றிருக்கும் போதே வல்லமை பெற்றவனாக இருக்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலுயா, அல்லேலுயா. ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஆறாவது பிரிவு முதல் ஆறு வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்தார். அவருடைய சீடரும் அவரை பின்தொடர்ந்தனர். ஓய்வு நாள் வந்தபொழுது அவர் தொழுகை கூடத்திலே கற்பிக்கத் தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பிலே ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்! என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்! இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவருடைய சகோதரிகள் இங்கு நம்மோடு இருக்கின்றார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேல் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையைக் கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலும் உள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கினரை இறைவாக்கினராய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இறைவாக்கினருக்குரிய கைமாறை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறுகின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். இறைவாக்கினரை, இறை வாக்கு உரைப்பவர்களை ஆண்டவர்தாமே தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கின்றார். அவரே தன்னுடைய வார்த்தைகளை அவர்களது வாயிலே ஊட்டி அவர்களை பேச வைக்கின்றார். எப்பொழுது, யாரிடம், எதை, ஏன், எப்படி சொல்ல வேண்டும் என்பது போன்ற தெளிவான ஒரு காரியத்தை ஆண்டவர்தாமே செய்கின்றார். எனவே ஆண்டவர் அனுப்புகின்ற அந்த ஊழியர்களை ஆண்டவரது சார்பிலே நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு நாம் கொடுக்கின்ற அந்த மரியாதை மதிப்புகளை அந்த இறைவாக்கினர்களுக்கு நாம் கொடுத்து வாழ வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி நாம் அதை செய்ய தவறி, இவர்களை தெரியாதா, இவர்களது வண்டவாளம் தெரியாதா, இவர்களது வரலாறு தெரியாதா, இவர்களது குடும்பம் தெரியாதா என்று நாம் பல கேள்விகளை எழுப்பி பார்க்க முற்படுகின்ற பொழுது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாகவும் இருக்கலாம், எந்த குடும்பத்திலிருந்து வந்தவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் தாயின் கருவறையிலேயே அவர்களை தேர்ந்தெடுத்து ஆவியினால் அவர்களை அர்ச்சித்து ஆண்டவர்தாமே அவர்களை அபிஷேகம் செய்து தன் பணிக்கென அவர்களை அனுப்பி வைக்க முற்படுகின்ற பொழுது நாம் அவர்களுக்கு எதிராக செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அது ஆண்டவருக்கு எதிராக செய்கின்ற செயலாகவே அது அமைந்து போகும். அப்படி ஆண்டவருக்கு எதிராக எழுகின்ற மக்கள் கூட்டம் நிச்சயமாய் நிலை குலைந்து போவார்கள் என்பதுதான் உண்மை. ஆண்டவருக்கு எதிராக பேசுகின்ற மக்கள் உண்மையிலேயே வாழ்வை தொலைத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. எனவேதான் ஆண்டவர் மிக தெளிவாக கூறுகின்றார், என்னை என் பெயரிலே நான் அனுப்புகின்ற சீடனை யார் ஏற்றுக்கொள்ளுகின்றீர்களோ அவர்கள் அவரை அல்ல, என்னையே ஏற்றுக்கொள்ளுகின்றீர்கள். அப்படி அவரை நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள் என்று சொன்னால் அவரை அல்ல, அவரை அனுப்பிய என்னையே நீங்கள் புறக்கணிக்கின்றீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்ற தெளிவான வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். எனவே நாம் ஒவ்வொருவருமே இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், ஆண்டவரது பெயரால் ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்று ஆண்டவரது வார்த்தைகளை நம்மோடு பேசுகின்ற அந்த நல்ல உண்மையான இறைவாக்கினர்களை நாம் ஆண்டவரது பெயரால் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்குரிய மதிப்பு மரியாதை கொடுத்து நாம் செயல்படுகின்ற பொழுது ஆண்டவரே தக்க கைமாறு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்கின்ற இந்த தெளிவான ஒரு சிந்தனையை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு வாழ்விலே பயணப்பட அருள் வேண்டுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.